வேங்கைவயல் விஷயத்துக்கு பேசின கவின் விஷயத்துக்கு இன்னுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது. ஒரு சில பேருக்கு ஒரு கிரவுண்ட் லெவலில் கேடர்ஸ் வந்து போய் மீட் பண்ணி இருந்தாலுமே விஜய் ஏன் அந்த விஷயத்தை பேசல, நாடு முழுக்க பேசுகிறாங்க. முக்கியமான முதலமைச்சர்லேருந்து மீன் கனிமொழி சீமான்லேருந்து வீட்டுக்கு போயிருக்காரு, திருமாவளவன் போயிருக்காரு, போய் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அரசு மேலே வைக்கிறாங்க.
சீமான் வந்து நேத்து வீட்டுக்கு போயிருந்தாரு.
அப்போ இந்த இடத்துலலாம் விஜய் ஏன் பேசணும்னு ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அப்போ ஜாதி ரீதியான விஷயங்கள்ல விஜய் கையில் எடுக்கலையா? ஒருவேளை கவினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா ஆப்போசிட்ல இருக்க முக்குலத்தோரோட ஓட் பேங்க் அடி வாங்குமான்னு பயப்படுறாருன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுமே இருக்குது. ஸோ விஜய் இதை எப்படி கையாளுறாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவுபடுத்த வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா பெரியார் அம்பேத்கர் சார்ந்த முக்கியமான விஷயங்களையும் வந்து விஜய் பேச மாட்டாருன்றப்போ இந்த மாதிரி பிரச்சனை என்ன
செலக்டட் politics பண்றாரோ, இந்தந்த விஷயங்களுக்கு தான் நான் கருத்து தெரிவிப்பேன் அப்படின்ற.
politics செலக்டிவாக பண்ணக்கூடாது, ஓகேவா? இப்போ வந்து இது கார்பரேட்டோ சினிமாவே கிடையாது, செலக்டிவாக ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. politics எல்லாருக்குமானது, அதை நீ செலக்டட் politics பண்ணுற அப்படின்றது ஒரு அபத்தமானது மட்டும் இல்லாமல் ஆபத்தான ஒரு செயலும் கூட.
இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். விஜய் வந்து எல்லா சமூக பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோட விருப்பமாவும் இருக்கு. ஒரு சில செலக்டிவான விஷயங்களுக்கு வந்து
எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற பெர்ஸ்பெக்டிவ் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியோட பிரச்சனைன்ற அளவுக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி ஒரு ஒரு பொது பிரச்சனை, ஒரு ஆணவ படுகொலைன்றது இப்போ பட்டியலின மக்களுக்கோ மற்ற ஆப்போசிட்டோ நடந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனைனா, பட்டியலின மக்களுக்கும் அருந்ததியின மக்களுக்கும் நடந்தாலுமே அது ஒரு அஃபென்சிவான விஷயம் தான். காதல் காரணமாக ஒரு கொலை நிகழ்த்தப்படுது, இல்லை கௌரவம் காரணமாக ஒரு கொலை நிகழ்த்தப்படுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா தவறான விஷயம். அது எப்படி இருந்தாலும் அந்த ஆணவ படுகொலை எடுத்து எதிர்த்தே தீரணும். அது ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை இவர் பேசியே ஆகணும். இந்த இடத்துல இவர் பேசவே மாட்டேன், பேசவே இல்லை அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பயத்தையும் விஜய் மீது ஏற்படுது, ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஏற்படுது.
கண்டிப்பா விஜய் பேசி இருக்கணும் அது.
இது ஒரு மக்களுக்கான தலைவராக இருப்பாரா, மக்களோட பிரச்சனைகள்லாம் இவர் குரல் கொடுப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சமீப காலகட்டத்தில் சமீப காலகட்டத்தில் திமுகவோட ஆட்சியின் மீது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, பட்டியலின மக்கள் மீதான அட்ராசிட்டிஸும் கொடுமைகளும் வந்து அதிகரிச்சிருக்கு இந்த ஒரு அஞ்சு வருஷம் டைம் பீரியட்ல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப அது அது ரீதியாக குரல் கொடுக்கறதுக்கான ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்களை எவிடன்ஸ் கதிரோ பா ரஞ்சித் போன்ற ஆட்கள் தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப விஜய் போன்ற ஆட்கள்லாம் பேசினாதான் அது வந்து ஒரு பொது பொதுவான ஒரு விஷயமாகும். இப்போ விஜய் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசணும். சுர்ஜித் பண்ணது தப்பு, கவினும் சுபாஷினியும் வந்து நியாயமாக காதலிச்சிருக்காங்க, அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். ஒரு சில பேர் வந்து இந்த மத ரீதியான விஷயங்களை தூண்டி விடுறாங்கன்னு விஷயம் பிரச்சனை. இப்போ அவர் அங்கே பேசப்போ நாலு வாரம் இன்னும் ரீச் ஆயிருக்கும்.
விஜய் பேசும்போது இன்னும் கொஞ்சம் ரீச் ஆயிருக்கும் மக்கள் மத்தியில.
மாநாட்டில் வந்து நாலு வருடம் சார்ந்த விஷயங்களை பேசிட்டு பகவத்கீதை அவர் வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் புரிதலின்மையை தான் காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த விஷயத்துக்கு அவர் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுமே அவரோட அரசியல் புரிதலின்மையை தான் காட்டுதுன்ற மாதிரி விஷயங்களும் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது.